வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறை அருகே தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்த 3 பேர் கைது. 107 கிலோ புகையிலை பாக்கெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே துவரங்குறிச்சி பகுதியில் உள்ள ஆத்துப்பட்டி பெட்டிக்கடையில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் இருப்பதாக வந்த தகவலின் பேரில் தனிப்படை போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பாக்கெட்டுகள் விற்பனை செய்ய பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. இதில் தொடர்புடைய தாழம்பாடியைச் சேர்ந்த குமாரசாமி வயது 36, சின்னசெட்டிக்குளம் தெருவைச் சேர்ந்த நாகூர்கனி வயது 59, சந்தைப்பேட்டை தெருவைச் சேர்ந்த நிஜாமுதீன் வயது 36 ஆகிய 3 பேர் கைது. இவர்களிடமிருந்து கூலிப் 200 பாக்கெட்டுகள், ஹான்ஸ் 4650 பாக்கெட்டுகள், கணேஷ் 825 பாக்கெட்டுகள் என 107 கிலோ புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்களை போலீசார் மணப்பாறை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.